இறை இயேசுவில் ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, ஒரு உள் விளையாட்டு அரங்கம். அரங்கம் முழுவதும் பார்வையாளர்கள் நிறைந்திருந்தார்கள். அந்த பார்வையாளர்களில் ஒரு சாதாரண பாமரரும் ஒருவர். ஓட்டப்பந்தயம் தொடங்கியது. ஓட்டப்பந்தயத்திலே ஓடுகின்ற எல்லா வீரர்களும் வேகமாக ஓடினார்கள். பார்வையாளர்கள் அனைவரும் வெறித்தனமாக கத்திக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இந்த சாதாரண மனிதர் பக்கத்தில் இருந்தவரை பார்த்து, எதற்காக இப்படி இந்த ஓட்டப்பந்தய வீரர்கள் எல்லாம் வெறித்தனமாக ஓடிக்கொண்டிருக்கின்றார்களே, ஏன் என்று கேட்டார். அப்பொழுது அந்த பக்கத்தில் இருந்தவர் சொன்னார், முதலில் வருபவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு கிடைக்கும் என்று கூறினார். உடனே இந்த சாதாரண அந்த பாமர மனிதர், முதலில் வருபவருக்கு மட்டும்தானே ஒரு லட்சம் ரூபாய் பரிசு, பிறகு ஏன் அவரை ஒரு பத்து பதினஞ்சு பேர் துரத்தி கொண்டே செல்கின்றார்கள் என்று கூறினாராம். பக்கத்தில் இருந்து அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டார். இதை நம்முடைய தமிழகத்தினுடைய ஒரு தலை சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் வெற்றி மீது வெற்றி வந்து என்ற ஒரு புத்தகத்திலே சொல்லுகின்றார். சொல்லி தொடர்ந்து அவர் சொல்லுகின்றார், பின்னால் ஓடி வருபவர்கள், முதலிலே செல்பவருக்கு ஒரு லட்சம் பரிசு கட்டாயம், பிறகு ஏன் பின்னால் ஓடிபவர்கள் தொடர்ந்து வருகின்றார்கள்? அவர் சொல்லுகின்றார், பின்னால் ஓடியவர்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஓடி வருகிறார்கள். அந்த ஓட்டப்பந்தயத்தில் எது வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் நடக்கலாம். உதாரணமாக, முதலிலே ஓடிக்கொண்டிருப்பவர் திடீரென்று தவறி விழுந்து விடலாம். ஆகவே அவருக்கு பின்னால் வருபவர்கள் யாராவது ஒருவர் அந்த முதலிடத்தை பிடித்து விடலாம். அல்லது முதலிலே ஓடியவர் பரிசு பெற்ற பிறகும் கூட பரிசோதனையின் பொழுது அவர் ஊக்க மருந்து உட்கொண்டிருந்தார் என்றால் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பரிசானது அவரிடமிருந்து எடுக்கப்பட்டு இரண்டாவது இடத்திற்கு வந்தவருக்கு கொடுக்கப்படும். இது நமக்கு தெரிந்ததுதான். ஆகவே எப்படியாவது ஜெயித்துவிட முடியும் இந்த ஆழ்ந்த நம்பிக்கை தான் அந்த ஓட்டப்பந்தய வீரர்களை தொடர்ந்து ஓட வைக்கின்றது. நம்பிக்கை என்பது நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற ஒரு உந்து சக்தி. அதுதான் ஒவ்வொரு மனிதனையும் வாழ்க்கையிலும் ஓட வைக்கின்றது. அந்த உந்து சக்தி என்பது எது? இறைவன், தெய்வம், நம்மை படைத்தவர். ஆகவே தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், இறைவன் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் பேறு பெற்றவர்கள். அந்த நம்பிக்கைதான் இறைவன். கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, நம்பிக்கை இல்லாமல் எவருமே இந்த மனித சமுதாயத்தில் பிறந்த எவரும் உண்மையான முழுமையான மனித வாழ்வை வாழ முடியாது என்று தத்துவ பணிக்கர் கூறுகின்றார். அது மட்டுமல்ல, துளசிதாஸ் என்ற ஒரு ஆன்மீக குரு இவ்வாறு சொல்லுகின்றார்: பகலை அலங்கரிப்பது சூரியன் என்றால், இரவை அலங்கரிப்பது நிலவு என்றால், கடவுளுடைய ஊழியனை அலங்கரிப்பது அவரை படைத்த இறைவன் மீது இந்த இறை ஊழியன் நம்பிக்கை வைப்பதுதான். கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இறைவன் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் பேறு பெற்றவர்கள். விவிலியத்திலிருந்து இரண்டு உதாரணங்களை நான் உங்களுக்கு தருகின்றேன். முதல் உதாரணம் தொடக்க நூல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம். அதில் நாம் வாசிக்க கேட்கலாம்.
அபிரகாம் ஈசாக்கை பலியிடுகின்ற ஒரு நிகழ்வு. அபிரகாமுக்கு இறைவன் என்ன செய்தார்? உன்னுடைய சந்ததியை கடற்கரை மணலைப் போலவும் ஆகாயத்திலே மின்னிக் கொண்டிருக்கின்ற விண்மீன்களைப் போலவும் பெருகச் செய்வேன் என்று அவருக்கு வாக்கு கொடுத்து, தளர்ந்த தள்ளாத வயதில் அவருக்கு ஒரு குழந்தையையும் கொடுத்து அவருக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டு, அதே மகனை எந்த ஒரு மகன் பின்னடி வாரிசுகளுக்கு உதாரணமாக இருப்பாரோ அந்த மகனையே நீ பலியிடு என்று இறைவன் கேட்ட பொழுது, அந்த இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து ஈசாக்கை பலியிட அவருடைய தோள் மீதே விறகு கட்டைகளை சுமந்து கொண்டு வரச் சொல்லி செல்லுகின்றார். இந்த நிகழ்வும் நமக்கு தெரிந்ததுதான். கடைசியாக எல்லாம் தயாராகிவிட்டது. அந்த மகன் தன்னுடைய தந்தையை பார்த்து கேட்கின்றான், ஈசாக்கு, தந்தையே, பலியிடுவதற்கு எங்கே ஆடு என்று. அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், கடவுள் கொடுப்பார் வா என்று. கடைசியாக எல்லாவற்றையும் தயார் செய்து தன்னுடைய மகனை அந்த விறகின் மேல் வைத்து பலியிட சென்ற பொழுது கடவுள் அவரை தடுத்து நிறுத்துகின்றார். தடுத்து நிறுத்தி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் வசனம் பனிரெண்டிலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். உன் மகனையும் நீ எனக்கு பலியிட நீ தயங்கவில்லை என்பதிலிருந்து நீ கடவுளுக்கு அஞ்சுபவன், ஆண்டவரிலே நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆகவே தான் அவர் இன்றும் விசுவாசத்தின் தந்தை, நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். இரண்டாவது உதாரணம் ஜோஷுவா புத்தகம் ஆறாவது அதிகாரம். இந்த அதிகாரம் முழுவதும் நமக்கு தெரிந்ததுதான். எரிக்கோ மதில் சுவர். இஸ்ராயல் மக்கள் ஜோசுவாவினுடைய தலைமையில் தங்களுடைய நாட்டை சென்று அடைய வேண்டும். அப்பொழுது அவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது எரிக்கோ மதில் சுவர் அவர்களுக்கு தடையாக இருக்கின்றது. எரிக்கோ நகர மக்கள் பெரிய மதில் சுவரை கட்டி இவர்களை தடுக்கின்றார்கள். இஸ்ராயல் மக்கள் அனைவரும் தயங்கி நடுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். என்ன செய்வது, எப்படி நமக்கு வாக்களிக்கப்பட்ட தேசத்தை சென்று அடைய முடியும் என்று தயங்கி நிற்கின்ற பொழுது யோசுவா அவர்களை பார்த்து சொல்லுகின்றார், ஏன் நீங்கள் கலங்குகின்றீர்கள்?
செங்கடல் வந்தபொழுது எவ்வாறு நம்முடைய தலைவர் மோயிசன் செங்கடலை பிளந்து நம்மை வழிநடத்தி வந்தாரோ, அதே போன்று இறைவன் இந்த எரிக்கோ மதில் சுவரையும் தாண்டி நம்மை அழைத்துச் செல்லுவார் என்று அவர்களுக்கு ஊக்கமூட்டுகின்றார். ஆறு நாட்கள் எக்காலத்தை ஊதி அந்த மதில் சுவரை சுற்றி வருகின்றார்கள். ஏழாம் நாள் எக்காலத்தை ஊதுகின்ற பொழுது எரிக்கோ மதில் சுவர் இடிந்து விழுகின்றது. துன்ப நேரத்திலும் இறைவன் மீது நம்பிக்கை வைப்பவர்களுக்கு இறைவன் என்றும் துணையாக இருக்கின்றார். ஆகவே ஆண்டவரிலே நம்பிக்கை கொள்வோர் பேறு பெற்றோர். அது மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டில் எத்தனையோ நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு முறையும் இயேசு புதுமை செய்த பொழுது என்ன சொல்லுகின்றார்? முடக்குவாதமுற்றவனை பார்த்து சொல்லுகின்றார், உன்னுடைய நம்பிக்கை உன்னை குணமாக்கியது. பெரும்பாடுள்ள பெண்ணை பார்த்து சொல்லுகின்றார், உன்னுடைய நம்பிக்கை உன்னை குணமாக்கியது. நூற்றுவர் தலைவனுடைய மகளை பார்த்து, உன்னுடைய நம்பிக்கை உன்னை குணமாக்கியது. கை சூம்பியவனை பார்த்து, உன்னுடைய நம்பிக்கை உன்னை குணமாக்கியது. ஆகவே யாரெல்லாம் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்களோ வைத்திருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்தன. இன்று நாம் எப்படி இருக்கின்றோம்? இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இனி நம்முடைய வாழ்விற்கு வருவோம். ஒரு சில உதாரணங்களை நான் சொல்லுகின்றேன். நாம் நம்பிக்கை இழக்கின்ற உதாரணங்கள், சந்தர்ப்பங்கள். நாம் சில பேரை உயிருக்கு உயிராக நம்புகின்றோம். என்னுடைய நண்பன் இருக்கின்ற வரை நான் எதற்கும் பயப்பட வேண்டிய தேவை இல்லை என்று நம்முடைய நண்பர்களை முழுமையாக நம்புகின்றோம். ஆனால் சில நேரங்களில் அதே நண்பர்கள் நய வஞ்சகர்களாக மாறுகின்ற பொழுது கலங்கி நிற்கின்றோம். இரண்டாவதாக, வெற்றி நமக்கு கிடைக்கும் என்று ஆவலாக காத்திருக்கின்ற நேரத்தில் தோல்விக்கு மேல் தோல்வி நம்முடைய வாழ்க்கையில் வருகின்றது. கலங்கி நிற்கின்றோம், என்ன செய்வது என்று தெரியாமல். பண கஷ்டம், பண நெருக்கடி. இந்த சந்தர்ப்பத்தை, இந்த பண நெருக்கடியை நான் எப்படி சமாளிப்பேன்? சில நேரங்களில் கண் கலங்கி நாம் நிற்கின்றோம்.
மகனுக்கு மகளுக்கு நல்லதொரு வரன் கிடைத்து விட்டது என்று மகிழ்ச்சியோடு இருக்கின்ற நேரத்தில் அவர்களுடைய வீட்டிலிருந்து தொலைபேசி வரும், இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி வைத்து கொள்ளலாம் திருமணத்தை என்று. அப்படி என்றால் மணமகனையோ மணமகளையோ பிடிக்கவில்லை என்பதை மறைமுகமாக சொல்லுவார்கள். அந்த நேரத்திலே நாம் கலங்கி நிற்கின்றோம். அலுவலகங்களிலே எல்லா தகுதியும் இருந்தும் பதவி உயர்வு எனக்குத்தான் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாம் இருக்கின்ற பொழுது எந்த தகுதியுமே இல்லாதவர்கள் ஏதோ ஒரு சூழ்ச்சி செய்து பதவி உயர்வை அடைந்து விடுவார்கள். அந்த நேரத்திலே நாம் கலங்கி நிற்கின்றோம். மனிதர்களை நம்புகின்றோம், நாம் சேர்த்து வைத்த செல்வத்தை நம்புகின்றோம். கடவுள்தான் என்னுடைய உண்மையான நம்பிக்கை, அதை நாம் மறந்து விடுகின்றோம். பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும் என்று சொல்லுவார்கள். அந்த நேரத்தில் இறைவன் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், மனிதனே, மானிடா, நெல்லுக்குள் மணியையும் நெருப்புக்குள் ஒளியையும் வைத்தவன் நான், உன்னிலே நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விட்டாயா? உன்னுடைய உள்ளத்திலே நான் உடலோடும் ஆன்மாவோடும் இருக்கின்றேனே, ஏன் மறந்து விட்டாய்? ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை மறக்கலாம், நான் உன்னை மறக்க மாட்டேன். உன்னை என்னுடைய உள்ளங்கைகளிலே பொறித்து வைத்திருக்கின்றேனே, ஏன் நீ அதை மறந்து விட்டாய்? என்னிடம் வா என்று என் மீது நம்பிக்கை வை, என் மீது நம்பிக்கை வைத்தால் நீ பேறு பெற்றவன் ஆவாய் என்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அந்த இறைவன் அழைக்கின்றார். நம்முடைய பதில் என்ன? விவிலியத்திலிருந்து நம்பிக்கைக்கு ஒரு சில வாசகங்களை நான் உங்களுக்கு தருகின்றேன். அருளப்பர் யோவான் எழுதிய நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறு வாசிக்கின்றோம். அருமையானதொரு வசனம், வாசித்து பாருங்கள். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். திருப்பாடல்கள் முப்பத்தி இரண்டாவது திருப்பாடல் பத்தாவது வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது. ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும். ஏசாயா இறைவாக்கினர் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் இவ்வாறு கூறுகின்றது. ஆண்டவரில் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் புதிய ஆற்றல் பெறுவார்கள் என்று சொல்லுகின்றது.
திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஐந்து ஒன்றாவது வசனம். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சீயோன் மலை போல் என்றும் அசையாமல் இருப்பர். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, கடைசியாக ஒரு சிறிய நிகழ்ச்சியை சொல்லி முடிக்கின்றேன். நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும்? எல்லோரும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், உண்மைதான். எனது நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும்? ஒரு முறை ஒரு சிறுவன் வயல் வழியாக சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அங்கு இருக்கின்ற கிணற்றிலே விழுந்து விடுகின்றான். கத்துகின்றான், என்னை காப்பாற்றுங்கள் என்று. எல்லோரும் ஓடி வருகின்றார்கள். ஒரு கயற்றை உள்ளே விடுகின்றார்கள். அந்த சிறுவனை பார்த்து சொல்லுகின்றார்கள், பயப்படாதே, நாங்கள் இருக்கின்றோம், உன்னை தூக்கி விடுகின்றோம், நீ அந்த கயிற்றை க இறுக்கமாக பிடித்துக்கொள், நாங்கள் உன்னை மேலே தூக்கி விடுகின்றோம் என்று சொல்லுகின்றார்கள். அப்பொழுது அந்த சிறுவன் அந்த மக்களை பார்த்து கேட்கின்றான், அந்த கயிற்றினுடைய அடுத்த முனையை யார் பிடித்திருக்கின்றார்கள்? என்னுடைய தந்தை அந்த கயிற்றை பிடித்திருக்கின்றாரா? இல்லை, என்னுடைய தந்தை இன்னும் வரவில்லை, பயப்படாதே, நாங்கள் உங்களை உன்னை தூக்கி விடுகின்றோம் என்று சொன்ன பொழுது அவன் மறுத்து விடுகின்றான், முடியாது, மேலே இருக்கின்ற அந்த கயிற்றினுடைய நுனியை என்னுடைய தந்தை பிடிக்க வேண்டும், என்னுடைய தந்தை பிடித்தால் நான் கட்டாயம் மேலே வந்து விடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அவர் வருகின்றார். எல்லோரும் நினைக்கின்றார்கள் அவருடைய தந்தை பெரிய பலசாலியாக இருப்பாரோ, ஆகவே தான் அந்த பையன் அப்படி கத்துகின்றான், என்னுடைய தந்தை பிடிக்க வேண்டும். ஆனால் ஒல்லி குச்சியாக அங்கு வருகின்றார். அவர் வந்து உன்னுடைய தந்தை கயிற்றினுடைய மறுமுனையை அவர் பிடித்திருக்கின்றார், ஆகவே நீ தைரியமாக வா என்று சொன்ன பொழுது அவனும் மேலே வருகின்றான். இப்படிப்பட்ட நம்பிக்கைத்தான் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். அந்த சிறுவன் தன்னுடைய தந்தையின் மீது வைத்திருந்தானே அதே நம்பிக்கை நமக்கும் இறைவன் மீது இருக்க வேண்டும். எப்படி வாழ்ந்து வருகின்றோம் என்று சிந்தித்து பாருங்கள். ஆரோக்கிய அன்னை நமக்காக பரிந்து பேச தயாராக இருக்கின்றாள். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்காக பரிந்து பேசுவதற்காக இந்த ஆலயத்திலே இருக்கின்றேன். ஆகவே என்னை நம்பு, என்னிடம் வா, நான் உனக்காக பரிந்து பேசி உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் பெற்றுத் தருவேன். குறிப்பாக உன்னிடம் அசைக்க முடியாத என் மகன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கின்ற தைரியத்தையும் மனத்திடனையும் நான் உனக்கு தருவேன் என்று கூறுகின்றார். ஆகவே நம்முடைய வாழ்க்கை சூழலில் எத்தனை கஷ்டங்கள், எத்தனை பிரச்சனைகள், கலங்கி நிற்க வேண்டாம். இறைவன் இருக்கின்றார். அன்னை மரியாள் நமக்காக இருக்கின்றார். அவள் இருக்க நமக்கு எதற்கு பயம்? ஆமென்.